முதல் பாசுரத்தில் என்ன திருநாமம் இருக்கு உங்களுக்குலாம் தெரியும். நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னு நாராயண நாமத்தோடு ஆரம்பிக்கிறா. நாராயணன் தான் ஆதியான எம்பெருமான், அவர் தான் நம்மளுக்கு அடைய வேண்டிய கோல் இல்லையா? அவர் தான் புருஷார்த்தம். அதே மாதிரி அவர் எப்படி அடையிறது, அவரே தான் அதுக்கு வழி இல்லையா? ஸோ ஒரு டெஸ்டினேஷனுக்கு போகணும்னா நம்மளுக்கு அந்த டெஸ்டினேஷன் எங்கேன்னு தெரியணும், அதனுடைய வழி தெரியணும். அதனால் உபாயம் உபேயம் ரெண்டுமே நாராயணன் அப்படின்னு முதல் பாசுரத்தில் நாராயண நாமத்தை சொன்னான். அடுத்த பாசுரத்தில் ஆண்டாள் திருப்பாவைக்கான டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் சொல்கிறா. உங்களுக்கு எல்லாமே திருப்பா உபன்யாசம் நன்னா பண்ண வரும், குவிஸில் பார்க்கலாம், எல்லாரும் ரொம்ப நன்னா பண்ணுவேன். அதனால் என்ன சொல்கிறா, ரெண்டாவது பாசுரத்தில் அவள் பண்ண போகிற பாவை நோன்புக்கான சாசனத்தை பண்ணி வைக்கிறா. இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறான். இந்த மாதிரி சாசனங்கள் பெருமாள் எங்கே பண்ணுறார் அப்படின்னு கேட்டால், வைகுண்டத்தில் உட்காந்து அவர் சாசனம் பெருசாக பண்ணுறதில்லை. அங்கே கைங்கரியானுபவம் தான் நிறையா நடக்கிறது. உலகத்தை நடத்துறதுக்கு வியூகமூர்த்தியாக அவர் திருப்பாற்கடல்ல செயல்படுறார். அதனால ரெண்டாவது பாசுரத்துல பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன் அப்படிங்கிற திருநாமத்தை இட்டு இவள் இந்த விரதத்துக்கான சாசனங்களை பண்ணும் பொழுது சாசிதாவான பரமன் அப்படிங்கிற எம்பெருமானை பத்தி பாடினான். மூணாவது பாசுரத்துல ஓங்கி உலகளந்த உத்தமன் அப்படிங்கிற திருநாமத்தை பாடுறா. அதை ஏன் பாடுறா? மூணாவது பாசுரத்துல என்ன சொல்றான்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். தோழிகளுக்கெல்லாம் சந்தேகம் வந்துடுத்து, நம்மளாம் திருப்பாவை பாடின்னு இருக்கோம், பாவை நோம்ப பண்ண போகிறோம், நம்மளுக்கு கிருஷ்ணன் கிடைச்சிடுவான், ஆனால் இந்த நாட்டில் ஏதாவது நல்லது நடக்க வேண்டாமா, நம்மளுக்காக இவாள்லாம் ஒத்துழைக்கிறாளே, அவளுக்கெல்லாம் ஏதாவது நல்லது கிடைக்குமா அப்படின்னு கேட்ட பொழுது ஆண்டாள் பதில் சொல்கிறா, கவலையே வேண்டாம், பெருமாள் யாரு? உத்தமன். உத்தமன் அப்படிங்கிறவன் யாருன்னு கேட்டா கேட்காமலே உதவி பண்றவன் தான் உத்தமன். கேட்டா கூட உதவி பண்ணாமல் இருக்கிறவா அதமாள், கேட்டா செய்யறவா மத்தியமா, கேட்காமலே அள்ளி அள்ளி கொடுக்கிறவர்கள் தான் உத்தமர்கள். பெருமாள் என்ன பண்ணார்? ஓங்கி உலகளந்த உத்தமனானார். சராச்சர மச்சீகர சரண பங்கஜேனாங்கிதம். யாராவது கேட்டாளா பெருமாளே திருவடியை தலையில வைங்கோன்னு? கேட்காமலே வசிஷ்டாதி சண்டாள பர்யந்தம் எல்லாருடைய தலையிலையும் எம்பெருமான் தன்னுடைய திருவடியை வச்சு அங்கிதமாக ஆக்கினார் இந்த உலகத்தையே. அதனால் அவர் உத்தமன் அப்படின்னு பாடினான். அடுத்தபடியாக மழையெல்லாம் பொழியும், நாட்டிலெல்லாம் நல்ல நீங்காத செல்வம் வரும் அப்படின்னு சொல்லிவிட்டா ஆண்டாள். மழை பொழியணும்னா என்ன பண்றது, நிஜமாவே பொழியுமா அப்படின்னு தோழிகளுக்கு சந்தேகம் வர, அப்போ அந்த இடத்துல ஆழிமழைக்கு அண்ணன்னு ஒருத்தர் வந்து சேர்ந்தார். அவர் பர்ஜன்ய தேவதை அப்படின்னு சொல்றா. ஆனால் உண்மையில அது யாரு? பாசுரத்தினுடைய அறிகுறியெல்லாம் பார்த்தா எப்படி இருக்கு? ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி, வலம்புரி போல் நின்று அதிர்ந்து அப்படின்னு சொல்லி பெருமாளுடைய அடையாளங்களையே சொல்லி வர்ணிக்கிறா. அந்த மழையினுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கணும்னு கேட்டா பெருமாள் மாதிரி இருக்கணும்னா. அப்ப என்ன ஆச்சு, இந்த ஆழிமழை கண்ணன்கிறவன் உண்மையாவே பெருமாள் தானோ, இல்ல அந்த ஆழிமழை கண்ணன் ஆகிற பர்ஜன்ய தேவதைக்கு அந்தர்யாமியா பெருமாள் இருக்கார் அப்படின்னு நினைச்சாலோ அப்படின்னு ஆழிமழை கண்ணன்கிற திருநாமத்தை கொண்டு பெருமாளையை பாடினா அப்படின்னு கொள்ளலாம். சாக்ஷாத் இன்னொரு திருநாமமும் இருக்கு அந்த பாசுரத்துல. அது என்ன? பத்மநாபன் அப்படிங்கிற திருநாமம். பாழி அம் தோளுடை பத்மநாபன் கையில் அப்படின்னு பாடுறா. அம் தோளா, அழகான தோளா இந்த எம்பெருமானுக்கு. ஏன் அப்படின்னு கேட்டா இவர் தான் பத்மநாபன், இவர் நாபியிலேருந்து தான் பத்மம் வருது, ஜகத்காரண பூதனா இவர் இருக்கார். ஜகத்காரணனா இவர் இருக்கிறதுனாலே அதை ரட்சிக்கும் பொறுப்பு அவருக்கு இருக்கான். தோள் அப்படிங்கிறது ரட்சணத்தை காட்டும். அதனால பாழியம் தோளுடை பத்மநாபன் அப்படின்னு இன்னொரு திருநாமத்தை சாதிச்சா ஆண்டாள். சரி, தோழிக்கு இப்ப இன்னொரு சந்தேகம் வந்துடுத்து. இதெல்லாம் சரிதான், பெருமாள் ரட்சிப்பார், ஆனா நம்மளாம் நல்லவாளா, நம்மளாம் எத்தனை பாப்பங்கள் பண்றோம், நம்மளுடைய பாப்பங்கள்லாம் இடையூறாக ஆகாதா, இந்த விரதத்தை பூர்த்தி பண்றதுக்கு அதெல்லாம் தடங்கலா இருக்காதா அப்படின்னு கேட்க அதுக்கு பதில் சொல்ற ஆண்டாள், கவலையே வேண்டாம், நம்ம என்ன பண்ணணும், பாப்பம் போனோம்னா செப்பு, எம்பெருமானுடைய திருநாமங்களை செப்பு. எத்தனை திருநாமங்கள்? மாயனை, வடமதுரை மைந்தனை, தூய பெருநீ யமுனைத்துறைவனை, ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, எத்தனை திருநாமங்கள் பாடுறா அந்த இடத்துல. அத்தனையும் பேசணும் அப்படின்னா கண்ணனுடைய பல திருநாமங்களை பல லீலைகளை சொல்லி அந்த பாசுரத்துல சொன்னான். இதுக்கு மேல தோழிமார்கள்லாம் சந்தோஷம் அடைஞ்சு நாளையிலேருந்து விரதம் அப்படின்னு தீர்மானிச்சுட்டா. அடுத்த நாள்லேருந்து விரதம் தொடங்கணும். தோழிமார்கள்லாம் வந்து சேர்ந்தாளா? முக்காவாசி பேர் வந்துட்டா. ஆனா ஒத்தரை கூட விட விரும்பல ஆண்டாள். யாரேனும் விட்டு போனா அவளுக்கு பகவத் அனுபவம் போயிடுமே அப்படிங்கிற கருணையினால வராத தோழிகளுடைய கிரகங்களுக்கெல்லாம் போய் அவளை அடையாளங்கள் சொல்லி எழுப்பினான். அப்போ ஆறாம் பாசுரத்துல என்ன அடையாளம் சொல்றா? அரியன்ற பேரரவம். யாரெல்லாம் பண்றா இத்த? முனிவர்களும் யோகிகளும். கார்த்தாலை ஆயிடுத்து பெரியவாள்லாம் எழுந்து ஹரிநாம சங்கீர்த்தனத்தை பண்றா அப்படின்னு சொல்லி ஹரிங்கிற திருநாமத்தை சொல்லி ஒரு அடையாளம் சொன்னான். அந்த தோழி வந்துட்டா. இப்ப ஏழாம் பாசுரத்துல ரெண்டாவது தோழி, அவ பேய் பெண்ணா அந்த இடத்துல பகவத் அனுபவத்திலேயே ஊன்றி இருக்கா. பகவத் அனுபவத்தை நீ தனியா இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இந்த பெருமாள் உன்னுடைய மனசுல அந்தர்யாமியா இருக்கார் நாராயணனா, ஆனா அவர் மூர்த்தி கேசவனா இப்ப வந்திருக்கார். ஒரு உருவம் கொண்டு அவதாரம் பண்ணி கேசிய சம்ஹரிக்கக்கூடிய கிருஷ்ணனா அவர் வந்திருக்கார். அதனால அந்த நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடலாம் வா அப்படின்னு சொல்லி நாராயணன் மூர்த்தி கேசவன் அப்படிங்கிற ரெண்டு திருநாமங்களை ஏழாம் பாசுரத்துல பாடினான்.